வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தாறாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய தினம் மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. அதாவது தமிழர் வரலாற்றிலே அகிம்சை வழி போராட்டத்தினூடாக உயிரிழந்திருக்கக்கூடிய அல்லது உயிர் தியாகம் செய்திருக்கக்கூடிய தியாகி திலீபனுடைய நினைவேந்தல் இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்கள், குறிப்பாக இலங்கை மட்டுமல்லாமல் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் இந்த நினைவேந்தலானது மிகவும் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்படுவது வழமை. அதே போல இந்த தடவையும் அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய பத்திரிகைகளிலே இது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். இந்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் இந்திய அரசாங்கத்தினுடைய அமைதிப்படை என்கின்ற பெயரிலே இலங்கையிலே வந்து அட்டூழியம் புரிந்திருக்கக்கூடிய அன்றைய காலத்தில் இருந்திருக்கக்கூடிய அமைதிப்படையினருடைய செயற்பாடுகள் தொடர்பாகவும் அத்துமீறிய குடியிருப்புகள், அதே போல போலீசாருடைய போலீஸ் நிலையங்கள் அதிகளவானவை தமிழ் மக்கள் பிரதேசத்தில் உருவாக்கப்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு விடக்கூடிய பிரச்சனைகள், இவ்வாறு பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் தியாகம் செய்திருந்தார். அந்த கோரிக்கைகள் இன்று வரை நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளாகவே இருக்கிறது. அவற்றையும் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே முக மிக முக்கியமான ஒரு விடயம் பேசப்படுகிறது. அதாவது இனப்பிரச்சனையை தீர்க்காமல் முன்னேற்றத்தை காண முடியாது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது ஒரு மாற்றத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்க முடிகிறது. காரணம், இந்த விடயத்தையே தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருந்தது. எம்மை எம்முடைய உரிமைகளையும் நமக்கு தேவையான விடயங்களையும் கவனத்தில் கொள்ளும் போது இனப்பிரச்சனை தீரும் என சொல்லியிருந்தார்கள். அதனை கடந்த கால ஜனாதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடியவர் தாமே இந்த விடயத்தை சொல்லியிருப்பதானது மிக முக்கியமான ஒரு முன்னேற்றத்தை அவதானிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு மாற்றங்கள் இப்பொழுது பார்க்க முடிகிறது. அவை சார்ந்த விடயங்களையும் நாங்கள் பத்திரிகைகளிலே இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். எனவே நேரடியாக பத்திரிகைக்குள்ளே நுழைய முடியும். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் என்று. தாயகத்திலும் புலத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்க ஏற்பாடு என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்திய அரசிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உன்னத லட்சியத்துக்காக பன்னிரண்டு தினங்கள் அகிம்சை வழியிலே உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தல் நாள் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தியானது விரிவாக சொல்கிறது.
நினைவேந்தலின் பிரதான நிகழ்வு இன்று நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டிலே இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. இன்று காலை திலீபன் பிறந்த இல்லமான ஊரளவில் ஊர்தி பவனி ஆரம்பித்து நல்லூரை வந்தடைய உள்ளது. அதனைத் தொடர்ந்து திலீபன் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த நேரமான முற்பகல் பத்து நாற்பத்தி எட்டு மணியளவிலே திலீபன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீர்த்த நல்லூர் கந்தன் ஆலயத்தின் வடக்கு வீதியிலே சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. சம நேரத்திலே நல்லூரிலே அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியிலே பொது சுடரேற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டு மௌன தியாக தீபம் மௌன மௌனமாக அங்கே பல விடயங்கள் நிறைவேற இருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் அங்கே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இது சார்ந்த விடயங்களிலே கலந்து கொள்ள இருப்பவர்களும் அது குறித்த ஏற்பாடுகளை கவனத்தில் கொண்டு அந்த நிகழ்வை சிறந்த முறையிலே நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கோரப்பட்டிருக்கிறது. எனவே தியாக தீபம் திலீபனுடைய நினைவேந்தல் இடத்தை புனிதமாக பேண வேண்டும் எனவும் அதிலே அரசியல் செய்கின்ற இடம் அல்ல எனவும் பலரும் இப்பொழுது வலியுறுத்தி வருகிறார்கள். எனவே இது சார்ந்து உரியவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளிலே யாழ்ப்பாண எம்பிக்களுடைய எண்ணிக்கையிலே குறைப்பு என சொல்லப்பட்டதான ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வர இருக்கின்ற பொது தேர்தலிலே யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த முறை அந்த எண்ணிக்கையானது ஆறாக குறைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறைக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஏழு என்பது ஆறாக மாறியிருக்கிறது. எனவே இதிலே வழமையாக பாரம்பரிய ரீதியிலே தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே அங்கம் வகிக்கக்கூடியவர்களிலே பலர் இந்த தடவை வெளியேற வாய்ப்பிருக்கிறது. காரணம் ஆறு பேர் என்கின்ற விடயமானது இங்கே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி ஆறாகவும் வழமை போல வன்னி மாவட்டத்திலே ஆறு பாராளுமன்ற ஆசனங்கள் இருக்கும், அதிலே எந்தவித மாற்றமும் இல்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான்கு ஆசனங்கள், அதே போல திருகோணமலை மாவட்டத்திலே ஆறு ஆசனங்கள் என இருபத்தொரு ஆசனங்கள் இந்த தடவை பாராளுமன்றத்திலே ஒதுக்கப்பட இருக்கிறது இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில். எனவே தொடர்ச்சியாக இப்பொழுது அங்கம் வகித்து வரக்கூடிய திரு ஸ்ரீதரன் அவர்கள், சுமந்திரன் அவர்கள் tamil அரசு கட்சி சார்பாக, அதே நேரத்தில் புளொட் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலே அங்கம் வகித்து வருகிறார்கள். அதை தவிர தேசிய கட்சிகள், tamil தேசிய கட்சிகள் என்கின்ற பெயரிலே இயங்குகின்ற விக்னேஸ்வரன் அவர்கள் அங்கே ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறார். கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறார். கஜேந்திரன் தேசிய பட்டியலூடாக வந்திருந்தார். எனவே இவை tamil தேசிய கட்சிகளுடைய ஆசனங்கள். அதே நேரத்தில் அரசோடு சேர்ந்து இயங்கக்கூடிய கட்சிகளை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் டக்ளஸ் தேவானந்தா, அதே நேரத்தில் அங்கஜன் ஆகியோர் இப்பொழுது இந்த தடவி இருக்கக்கூடியவர்களிலே பலர் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. காரணம் ஆறு ஆசனமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் தொடர்ச்சியாக அவதானமாக பார்க்கப்படுகிறது.
வடக்கு மாகாண ஆளுநராக பதவியேற்ற வேதநாயகன் என்கின்ற தலைப்போடு கூடிய செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது வடக்கு மாகாணத்தின் ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே நேற்று புதன்கிழமை பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்ற பின்னர் அவர் ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசும்போது மாற்றத்தினை எதிர்பார்க்க முடியுமா என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவர் பதிலளித்திருந்தார். அதற்காகவே நாங்கள் வந்திருக்கின்றோம், ஆட்சி நிச்சயமாக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த போகிறோம் என சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் ஏனைய ஆளுநர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கையிலே அரசியல் தலையீடுகள் இருக்குமாக இருந்தால் நேரடியாக என்னோடு பேசுங்கள், அவை இருக்காது, இருக்க விடமாட்டேன் என தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பொது அரச பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள், அதே நேரத்தில் அரசியல்வாதிகள், இந்த இருவரும் புரிந்துணர்வோடு நாட்டு மக்களின் நலன் சார்ந்து முன்னோக்கி நகர வேண்டும் என்கிற விடயங்கள் நேற்றைய தினம் புதிய பிரதமராலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மக்களின் விருப்பப்படி நாடாளுமன்றம் இல்லை, அதனால் தான் கலைத்தேன் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்றம் மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கவில்லை, அதனால் தான் நாடாளுமன்றத்தை கலைத்தேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் விசேட உரை ஒன்றினை ஆற்றியிருக்கிறார். அந்த உரையில் என்னென்ன விடயங்களை குறிப்பிட்டார் என்கின்ற விடயங்களை நாங்கள் அடுத்த பத்திரிகையிலே பார்க்கலாம். எனவே இந்த விடயங்கள் நிச்சயமாக உண்மை தன்மையுடையவை. காரணம், மக்கள் விரும்புகின்றதுக்கு எதிராக பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்புகள் இடம்பெறும். அந்த வாக்கெடுப்புகள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வைத்து நிறைவேற்றப்படும். அங்கே மக்கள் ஏமாறுந்தவர்களாக வாக்களித்துவிட்டு இரு குறிப்பாக இருநூற்று பதினாறு ஆசனங்களை கொடுத்த மக்கள் அவர்களுடைய அரசியலை பின்னால் இருந்து பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த மாற்றமானது ஒரு நல்ல மாற்றமாகவே அவதானிக்கப்படுகிறது. tamil தேசிய கூட்டமைப்பை மீண்டும் பலப்படுத்த திட்டம், தமிழரசு கட்சியினர் பேச்சு என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு கட்சி சார்ந்த செய்தி. அதனை கடந்து இனப்பிரச்சினையை தீர்க்காமல் முன்னேற்றம் அடைய முடியாது ஜனாதிபதி அனுர நேற்று உரை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான செய்தியாக இந்த செய்தி பார்க்கப்படுகிறது. இன வேறுபாடை முடிவுக்கு கொண்டு வராமல் நாடென்ற ரீதியிலே முன்னேற்றம் அடைய முடியாது, அதனால் இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நகர்கிறது. அனுரவை சந்திக்க வருகிறார் ஜெய்சங்கர் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. அதாவது ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அடுத்த வாரம் இலங்கைக்கு வர உள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சார்ந்த கட்சியினர் இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள், அவர்கள் சீனா சார்ந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என முன்னர் தேர்தல் பரப்புரை நேரங்களிலே பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் யாவரும் அறிந்த விடயம். ஆனால் அவையெல்லாம் கடந்து இனி கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து சிறந்த அரசியல் செய்வோம் என்கின்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அது செயல்படுத்தப்படுவதாகவும் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்கள் செய்திகளாக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே இந்த செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. உட்பக்க செய்திகளிலே தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுக்கள் ஆரம்பம், நாடாளுமன்ற தேர்தலுக்குரிய நாள் நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய பேச்சுக்கள் அரச களத்திலே இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவை உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி அனுரவின் அதிரடி ஆட்டம் என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சி என சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியல்வாதிகள் அதிர்ச்சி என மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அதிரடியான நடவடிக்கைகளால் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளடங்களாக அரசியல்வாதிகள் பலர் பயப்பீதி அடைந்துள்ள நிலையில் நாட்டு மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படையாக அறிவிப்புகள் பெரிதளவிலே மேற்கொள்ளாவிட்டாலும் பல விடயங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதை மக்கள் உணர்வதாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது. காரணம், வாகனங்கள் அங்கே ஆங்காங்கே பல இடங்களிலே நிறுத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமான வாகனங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாகனங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே இந்த வாகனங்கள் மாத்திரம் செலவு அல்ல, இதனை பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய செலவுகளும் இருக்கிறது. எனவே அரசு சார்ந்த விடயங்களை தாண்டி தங்களுடைய சுயநலங்களுக்காகவும் சுய தேவைகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் ஒப்படைக்கப்பட்டதாக பெருமளவு திரளான வாகனங்கள் இப்பொழுது காட்சிப்படுத்தப்பட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. அது குறித்து பொறுப்பெடுப்பதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இது ஒரு முதல் கட்ட ஆரம்ப பணி என சொல்லப்பட்டதாகவும் அந்த செய்திகளை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தியாக தீபம் திலீபனின் இறுதி நாள் நினைவேந்தல் இன்று தாயகத்திலும் புலத்திலும் அஞ்சலிக்கு ஏற்பாடு என சொல்லப்பட்டதான செய்தி இன்றைய வலம்புரி பத்திரிகையிலும் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. தமிழின விடுதலைக்காக உண்ணா நோன்பிருந்து தனது உடலை ஆகுதியாக்கிய தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது நினைவு தின இறுதி நாள் நிகழ்வு இன்று தமிழர் தாயகத்திலும் புலத்திலும் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் எதிர்காலத்தை அனுரவின் தலைமை பாதுகாக்கும் I M F தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் எதிர்காலத்தை ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் பாதுகாக்கும் என I M F நம்பிக்கை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மதுபான விற்பனை லைசன்ஸ் ரத்து ஜனாதிபதி உத்தரவு என சொல்லப்பட்டதான செய்திகள் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சமூக வலைதளங்களிலே இவ்வாறான பல செய்திகள் பார்க்க முடிந்திருந்தது. உண்மை தன்மைகள் உறுதிப்படுத்தப்படாத பட்சத்திலே அவற்றை பற்றி நாங்கள் பேசுவது குறைவு. இருப்பினும் இந்த விடயமும் சமூக வலைதளத்தில் இடம்பெற்ற விடயம், அது இப்பொழுது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மதுபான சாலை விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி நிறைவுறப் போகிறது என்கின்ற காலகட்டங்களிலே அவசரம் அவசரமாக அதிகளவான மதுபான சாலைகளுக்குரிய அங்கே அனுமதிகள் வழங்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அனுமதிகள் இறுதி நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வழங்கப்பட்ட அந்த அனுமதிகளை உடனடியாக ரத்து செய்யுமாறு பணிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ரணில் ஆட்சியின் இறுதி காலத்திலே வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை உடனடியாக அமலுக்கு வரும் வகையிலே ரத்து செய்ய உத்தரவிட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இந்த அனுமதி பத்திரங்கள் தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதிலே தமிழ் தேசிய கட்சிகளில் இருக்கக்கூடிய பலரும் இந்த அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டதாகவும் பெற்றுக்கொண்ட அனுமதி பத்திரங்களை உடனடியாக சிலர் விற்பனை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே பெற்றுக்கொண்டவர்கள் பாதிக்கப்பட விற்பனை செய்தவர்கள் லாபம் அடைந்ததாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அரசியல்வாதிகள் போலீசாரை தொடர்பு கொள்ள முடியாது அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் போலீஸ் உயர் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளும் நடைமுறைகளிலே பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பல விடயங்கள் வெளிநாடுகளோடு ஒப்பிடுகின்ற சில வெற்றிகரமான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற விடயங்களும் அவதானிக்க முடிகிறது. வடக்கு மாகாண ஆளுநராக வேதநாயகன் பதவி ஏற்பென்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இதுவரை நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர்களிலே மக்களினுடைய மனதை கவர்ந்திருக்கக்கூடிய ஆளுநராக இவர் இருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பேசப்படுகின்றன. யாழ்ப்பாண எம்பிக்கள் ஆறாக குறைந்தது, குறிப்பாக வன்னி ஆறாக அதிகரிப்பு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கல்லுண்டாயிலே மோட்டார் சைக்கிள் மோதியதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. தேர்தல் தொடர்பிலே தமிழ் தேசிய கூட்டணியினர் யாழிலே கலந்துரையாடல் என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது நடைபெறவுள்ள பொது தேர்தல் தொடர்பிலே ஜனநாயக தேசிய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே குறிப்பாக தெற்கானது பல்வேறு திட்டங்களை வகுத்து இப்பொழுது தன்னுடைய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. வடக்கு எவ்வாறு தன்னுடைய அரசியலை கையாளப் போகிறது என்கின்ற விடயங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வரிச்சுமையை குறைப்பேன் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது தரப்பட்டிருக்கிறது. எனது செயற்பாட்டின் மூலம் மக்களின் நம்பிக்கையை கட்டி எழுப்புவேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமான பேச்செனவும் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டு மக்களுக்கான உரையிலே ஜனாதிபதி அனுர பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அவை இன்றைய செய்திகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாகவும் இடம்பெற்றிருக்கின்றன. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே ஆனையிறவிலே கஞ்சாவுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்களும் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. வீதி விபத்திலே காயமடைந்த குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனத்தை யாழ்ப்பாணம் மாவட்டம் இழந்திருக்கிறது. கொழும்பு மாவட்டமும் ஒரு ஆசனத்தை இழந்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மன்னிக்கவும், இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே யாழ் மாவட்டத்தின் ஒரு ஆசனத்தை இழப்பதுடன் கம்பகா மாவட்டத்தில் ஒரு ஆசனம் அதிகரிக்கப்பட உள்ளது. குறிப்பாக நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்ந்தெடுக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை மற்றும் வேட்பு மனுவில் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பானவும் அங்கே வெளிப்படுத்தப்பட்டு விரிவான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதற்கமைய மொத்த மொத்தமாக மாவட்டங்களிலிருந்து நூற்று தொன்னூற்றி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய பட்டியலூடாக பத்தொன்பது பேரும் தெரிவு செய்யப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாண ஆளுநராக வேதநாயகன் நியமனம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிழக்கு ஆளுநராக பேராசிரியர் ஜெயந்த நியமிக்கப்பட இருக்கிறார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேல் மாகாண ஆளுநராக யூசுப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. ஜெனீவாவிலே இலங்கை தொடர்பிலே புதிய தீர்மானம் பிரதான அனுசரணையாளர்களால் சமர்ப்பிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே tamil முஸ்லிம் மக்கள் மற்றும் சிறுபான்மையின மக்களினுடைய மிக பெரும் எதிர்பார்ப்பாக இந்த ஜெனீவா விவகாரத்தை ஜேவிபி எவ்வாறு கையாளப் போகிறது என்கின்ற விடயங்கள் அவதானமாகவும் அங்கே எதிர்பார்ப்போடும் நோக்கப்படுகிறது. இதே நேரத்தில் ஊழல் மோசடி கொள்ளையர்களுக்கு எதிராக விரைவிலே கடும் நடவடிக்கை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், பொது சொத்துக்களை முறையற்ற வகையிலே பயன்படுத்தியவர்கள் மற்றும் பண மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் தொடர்பிலே விரைவிலே நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு இயக்கத்தை சேர்ந்த வசந்த சமரசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்தும் பல விடயங்கள் சமூக ஊடகங்களிலே பேசப்படுகிறது. மாவட்டத்துக்கு பத்து பேர் என ஒருவர் ஒருவருக்கு தெரியாத பத்து பேர் நியமிக்கப்பட இருப்பதாகவும் மொத்தமாக இருநூற்று ஐம்பது பேர் இதற்காக நியமிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் விரைவிலே உறுதியாகவும் செய்தியாகவும் வெளிவரும். இவை இரகசியமாக செயற்படுத்தப்படுகின்ற திட்டங்களாக சொல்லப்படுகிறது. எனவே எவ்வாறாயினும் மக்கள் நலன் சார்ந்த செயல் திட்டங்கள், அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. போலீசாருக்கு இனி சுதந்திரம், அரசியல் தலையீடுகள் இருக்காது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சார்ந்த விடயங்களும் சிறந்த விடயங்களாக இப்பொழுது சொல்லப்பட்டு வருகின்றன. ரணிலுடன் சென்றோருக்கு கட்சியில் இனி இடமில்லை, சஜித் தரப்பு கடும் நிலைப்பாடு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொடர்ச்சியாக சஜித் பிரேமதாச தன்னுடைய நிலைப்பாடிலே உறுதியாக இருந்ததன் காரணமாகவோ என்னவோ அவர் நிச்சயமாக இந்த தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்க வேண்டியவராக இருந்திருக்கிறார். இருப்பினும் மக்களினுடைய மாற்றம் அங்கே அவதானிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணங்களால் இவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தன்னுடைய நிலைப்பாட்டிலே மேலும் மேலும் கடுமையாக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. நெல்லியடியிலே வாள்களுடன் கடைக்குள்ளே நுழைந்து மர்ம நபர்கள் அட்டகாசம், போலீசார் வருவதைக் கண்டு தலைதறிக்க அவர்கள் ஓடியதாக சொல்லப்படுகிறது. எனவே வெற்று அவர்கள் காட்டக்கூடிய வெற்று பந்தா என்று சொல்லப்படலாம். அவ்வாறான விடயங்களால் மக்கள் அச்சமடைகிறார்கள். தொடர்ச்சியாக போலீசாரை காணும்போது அவர்கள் அச்சமடைகின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. சீன அரிசி பழுதடைய முன்னர் மீனவர்களுக்கு வழங்குங்கள், ஜனாதிபதியிடம் வடக்கு மீனவர்கள் வேண்டுகோள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூரிலே உணர்வெழுச்சியுடன் தியாகி திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தல் என்கின்ற ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வரலாற்றிலே என்றுமில்லாதவாறு அரங்கேறும் அதிரடி மாற்றங்கள் என குறிப்பிடப்பட்டதாக நாங்கள் ஏற்கனவே பேசிய இந்த வாகன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பல்வகை தன்மை மிக்க நாட்டை கட்டியமைப்போம், ஜனாதிபதி அனுரகுமார உரை என சொல்லப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக கடன் மறுசீரமைப்பை தொடர்வோம் எனவும் வாழ்க்கை சுமையை குறைப்போம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அத்துடன் சிங்களவராக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பரங்கியராக இருந்தாலும் மலையராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் நாம் இலங்கை பிரஜைகள் என்கின்ற ஒரு பெருமையோடு வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றி அடையாது என்கின்ற ஒரு உண்மையை பேசியிருக்கிறார். இந்த விடயம் அனைவராலும் வலியுறுத்தப்பட்டு வந்த விடயம். ஆட்சியாளர்களுக்கு tamil தரப்பினர்களாலும் சிறுபான்மையினராலும் அடிக்கடி ஞாபகப்படுத்தப்பட்ட விடயம். ஆனால் அவற்றை அவர்கள் கடந்த காலங்களிலே கண்டுகொள்ளவில்லை. இப்பொழுது பேசப்பட்டிருக்கிறது. நடைமுறைக்கு வரும்போது மக்கள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள். ஜனாதிபதி அனுரவுக்கும் I M F ஆதரவளிக்கும் என்று அதனுடைய தலைவர் கடிதம் அனுப்பி வைத்திருக்கிறார். சிறந்த விடயமாக அது பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாண ஆளுநராக வேதநாயக நியமனம், கிழக்கு ஜெயந்தலால் ரத்னசேகர என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கு மாகாண ஆளுநருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். அதே நேரத்திலே தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் இன்று என்கின்ற விடயம் அது குறித்து நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். அதாவது தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது நினைவு தினம் இன்று வியாழக்கிழமை வடக்கும் வடக்கிலும் கிழக்கிலும் புலம்பெயர் தேசங்களிலும் கடைபிடிக்கப்படுவதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. வடக்குக்கான ரயில் சேவை ஆரம்பமாவது தாமதமாகும் எனவும் அமைச்சருடன் பேசிய தீர்வு எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. tamil தேசிய கூட்டமைப்பாக தேர்தலை எதிர்கொள்ள விருப்பம், தமிழரசு கட்சியினர் கூடி பேச்சு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே tamil தேசிய பொது கட்டமைப்பு இன்று யாழில் கூடுகிறது என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கின்றன. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள். எனவே இன்றைய பத்திரிகைகளிலும் குறிப்பாக உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு சந்தித்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.